பொன்னேரியில் கொட்டி தீர்த்த கனமழையால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் காலை முதலே கனமழை கொட்டி தீர்த்தது. நேற்று நள்ளிரவு தொடங்கிய மழையானது மிதமான பெய்த சூழலில் இன்று காலை முதல் கனமழை வெளுத்து வாங்கியது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வெளுத்து வாங்கிய மழை காரணமாக பொன்னேரி சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாழ்வான பகுதியில் மழைநீர் சூழ்ந்ததால் பொன்னேரி தாய்மான் செட்டி தெருவில் தாழ்வான பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. இதனால் வீடுகளில் உள்ள பொருட்கள் சேதமடைந்தது. இதனை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாதாள சாக்கடை பணிகள் மந்தகதியில் நடைபெற்று வருவதாகவும் கால்வாய் அமைக்கும் பணிகள் காரணமாக மழைநீர் வெளியேற வழியின்றி குறுகலான தெருக்களுக்குள் மழைநீர் புகுந்து வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மந்தகதியில் பாதாள சாக்கடை பணிகளை மேற்கொள்ளும் நகராட்சி நிர்வாகத்தின் மெத்தனப்போக்கு காரணமாக வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து ஜேசிபி இயந்திரம் வரவழைக்கப்பட்டு கால்வாயில் உள்ள அடைப்பு அகற்றி மழைநீர் வெளியேற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே மழைநீர் வீடுகளுக்குள்ளும் கடைகளுக்குள்ளும் புகுந்ததால் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் தண்ணீரில் நனைந்து பாழாகியுள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர். வீடுகளுக்குள் புகுந்துள்ள தண்ணீரை பாத்திரங்கள், பாக்கெட்டுகளை கொண்டு இறைத்து வெளியே ஊற்றி வருகின்றனர். மழைநீர் புகுந்து பாதிப்பு ஏற்படுத்திய பகுதியில் பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் நேரில் பார்வையிட்டு மழைநீரை அப்புறப்படுத்தும் பணிகளை துரிதப்படுத்தி வருகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
இத்தனை நாள் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. இப்ப எல்லாரும் மறியல் பண்ணவே வந்து எல்லாரும் வந்து நிக்கிறாங்க.
ரோட்டு நிக்கிறோம் நாங்க.
அப்ப எங்க வீட்டுல என்ன ஆவறது?
உங்களை தண்ணி இழுத்து எங்களுக்கு கொடுங்க.
வாங்க, அப்படியே வாங்க, வீட்டுல வந்து எடுங்க. தண்ணி பத்து வருஷத்துக்கு மேல இருக்குது.
எங்களுக்கு எதுவுமே எடுக்க மாட்டேன்றாங்க. என்ன
இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. வார்டு நம்பர் பேர் இருக்குதா? வந்து பார்த்ததே கிடையாது.
எவ்வளவு தண்ணி
எல்லா ரூம்லயும் தண்ணி எங்களுக்கு.
எல்லா எல்லா ரூம்லயும் எவ்வளவு அவஸ்தைப்பட்டு நிக்கிறோம். அந்த காவாக்கு எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க.
எல்லா ரூம்லயும் தண்ணியில தான் நிக்கிறோமே தவிர வேற எதுவுமே தண்ணி கிடையாது. எல்லா இடத்துலயுமே தண்ணி.
இல்ல, குப்பையை வாரினாங்கன்னா அது அப்படியே அப்படியே போட்டு போறாங்க.
எல்லா இடத்துலயும் தண்ணியில தான் இருக்கும்.
பார்த்து பார்த்து பார்த்து. ரொம்ப
எல்லாமே மாட்டிக்கிட்டு கிடக்கு.
இந்த பக்கத்து யாருமே வர மாட்டேன்றாங்க.
யாரும் வந்து இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. பல்லு கூட வளர்க்காத தண்ணி எடுத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். உள்ளெல்லாம் தண்ணி உள்ளெல்லாம் எடுத்துட்டு போங்க.
வாங்க, வந்து பாருங்க, உள்ள வந்து பாருங்க.
வாங்க. உள்ள பாப்பா. உள்ளெல்லாம் பாருங்க.
இந்த
அது உள்ள போய் பாருங்க, உள்ள போன உள்ள.
எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க எங்களுக்கு. இங்கே இருக்கிறவங்க ரொம்ப வார்டு நம்பர் கிட்ட எல்லார்கிட்ட சொல்லியாச்சு. மறுபடியும் வராங்க, அந்த நேரத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. வீட்டு உள்ளார தண்ணி வந்துடுது. இது ஒரு தக்க நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்குன்ட்டு எல்லாரும் விருப்பப்படுறோம். இவ்வளோ நேரம் ரோட்டில் நின்று மறியல் பண்ணிட்டு தான் வந்தோம்.